இந்த கருப்பன் உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை மறைக்கின்றார் அதாவது வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் இவர் உன்னிடத்தில் கொண்டிருக்கின்றார் ஒரு பொய்யை மறைக்க பல பொய்களை சொல்லி சொல்லி இப்போது மீள முடியாத ஒரு கஷ்டத்தில் வந்து நின்று கொண்டிருக்கின்றார் தவியாய் தவித்து கொண்டிருக்கின்ற இவருக்கு இப்போது உன்னுடைய உதவி தேவைப்படுகின்றது அதனால் இது யார் என்று நான் உனக்கு சொல்லிவிட்ட பிறகு கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு தீர்ப்பு கொடுப்பது உண்மை என்றால் நிச்சயமாக அவருடைய கஷ்டங்களுக்கு நீ உறுதுணையாக இருக்க வேண்டும் பொய் சொன்னதாகவே இருக்கட்டும் எந்த காரணத்திற்காக இவர் பொய் சொன்னார் என்பது தெரிய வேண்டுமல்லவா அவர் இருக்கும் வருஷத்தில் நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய உதவி இந்த நேரத்தில் அவருக்கு மிகவும் அவசியமாக தேவைப்படுகிறது எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே சரியானதாகத்தான் இருக்க வேண்டுமென்று முடிவெடுத்து விட முடியாது ஏதாவது ஒரு தவறுதல் நடந்துவிட்டால் நிச்சயமாக அதை நீ இல்லை என்று ஒத்துக்கொள்ள முடியாதல்லவா என் குழந்தையே தவறு செய்தவன் தான் செய்ததை மனப்பக்குவத்தில் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவன் வாழ்க்கையில் எப்போதுமே எந்த ஒரு பொய்யுமே உரைக்க மாட்டான் எந்த ஒரு துரோகத்தையும் யாருக்கும் செய்ய மாட்டான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளும் போது உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதை புரிந்து கொள்வாய் நான் இருந்து உனக்கு என்ன நடத்த நினைத்தாலும் நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை சொல்லிவிட யோசித்தாலுமே அதற்கு பல காரணங்கள் இருக்கும் இந்த கருப்பன் எதையும் காரணமில்லாமல் இல்லாமல் உன் எடுத்து வருவதில்லை எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் சொல்லி உன்னை காயப்படுத்துவதும் இல்லை அப்படி இருக்கும்போது இன்று நடக்கின்ற இந்த விஷயத்திற்கான காரணத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் உன் வாழ்க்கையில் இவர்கள் கொடுக்கின்ற எந்த விஷயமும் எந்த அளவில் உன்னை பாதித்திருக்கிறது என்று தெரிந்தால் அதை சொன்ன போய் ஆரம்பத்திலே கண்டறிந்தப்பட்டாள் அளவிற்கு பிரச்சனைகள் ஒரு நொடி பொழுதில் வந்திருக்காது இன்று இதிலிருந்து மீள முடியாத பிரச்சனை இனி எப்படி இவர்களை மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதுதான் இந்த கருப்பனுக்கு தெரியவில்லை ஆனால் கருப்பன் உன்னோடு உறுதியாக நிற்பேன் ஏனென்றால் எதுவும் அறியாத குழந்தை அல்லவா நீ இவர்கள் சொன்னதெல்லாம் உண்மை என்று நம்பி இப்போது வாழ்க்கையில் பல விஷயங்களை இழந்துவிடக்கூடிய சூழ்நிலையில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா இந்த வாழ்க்கை அங்கே கேள்விக்குறியாக நிற்கிறது இந்த நிலையில் இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை நீ உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது அப்பன் கருப்ப நான் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடி இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒன்று சேர கொடுக்கும் அல்லவா உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ என்னெல்லாம் வேண்டுமென்று ஆசைப்பட்டு என்னிடத்தில் கேட்டாலும் அதையெல்லாம் உனக்கு நான் அப்படியே உன் கைகளில் கொண்டு வந்து தந்திடுவேன் என்பதை மறந்து விடாதே எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை உனக்கு எதுவும் கொடுத்து விடவில்லை அல்லவா அதனால் தான் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கானதாக மாறும் என்பதை முதலில் புரிந்துகொள் நீ சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்போது முனக்கானதாக இருக்கும் என்பதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு இந்த கருப்பன் என்றும் சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியினை முதலில் நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள தயாராக இரு என் பிள்ளையே உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஒருவர் உன்னிடத்தில் பல காலமாக பொய்யே சொல்கிறார் என்றால் அது எப்படி என்று யோசிக்க வேண்டுமல்லவா என் குழந்தையே உன்னுடைய வீட்டில் சில நாட்களாக ஒருவருடைய நடவடிக்கைகள் பல குழப்பங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது எப்போதும் எதையோ தொலைத்தது போல இருந்து கொண்டிருக்கின்றார்கள் நீ ஒரு முறைக்கு பத்து முறை கூப்பிட்டால் அதை திரும்பி பார்க்காமல் நீ கேட்கின்ற கேள்விக்கெல்லாம் சரியான பதிலடி கிடைப்பதில்லை நீ ஒன்று கேட்டால் அவர்கள் இன்னொரு பதிலை உனக்கு சொல்கிறார்கள் அப்படி இருக்கும் போது உனக்கே எதனால் இவருக்குள் இத்தனை மனமாற்றம் ஏன் இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று வருத்தப்பட்டது உண்மைதானே நீ அவரிடத்தில் உனக்கு ஏதேனும் பிரச்சனையா உனக்கு ஏதேனும் கஷ்டமா எதுவாக இருந்தாலும் சொல்லிவிடு என்று கேட்பதற்கு கூட அங்கிருந்து சரியான பதில் கிடைக்கவில்லை இப்போது இந்த குழப்பத்திற்கு நான் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் என் குழந்தையே நீயும் இத்தனை நாட்கள் கேட்டும் சரியான பதில் கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீ அந்த விஷயத்தை அப்படியே விட்டுவிட்டாய் ஏனென்றால் நான் இதை பற்றி யோசித்து கொண்டிருப்பதனால் நம்முடைய மனநிலையும் நம்முடைய உடல்நிலையும் கேட்டு போகிறது என்று சொல்லி என் குழந்தை நீ அதை அப்படியே விட்டுவிடத் தொடங்கிவிட்டாய் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவாக இருக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னோடு உன் அப்பன் உனக்கு சொல்ல வந்ததை கேட்கும் போது ஆம் கருப்பா சொல்வது உண்மைதானே அன்று நாம் வாழ்க்கையில் இப்படி நடந்ததுதானே என்று யோசிக்கின்றாய் அல்லவா என் குழந்தையே அவர்களின் மனநிலைக்கு நான் இப்போது முற்றுப்புள்ளி வைக்க இது இப்படியே சென்று கொண்டிருக்கும் ஆனால் இவர்கள் வாழ்க்கை யாராலும் காப்பாற்றிவிட முடியாது இது இப்படியே செல்லும் பட்சத்தில் நாளை நீ மிகுந்த கஷ்டத்தில் ஆளாக்கி நிற்பாய் இவர்கள் கஷ்டங்கள் அத்தனையும் உனதாக மாற்றி மேலும் மேலும் பல இன்னல்களுக்கு ஆளாகி நிற்பாய் நாம் தான் ஏதோ செய்து விட்டோம் என்பது போல நீ உன்னை உன்னைதான் கொள்வே தவிர ஒருபோதும் அவர்கள் இதற்காக வருத்தப்படுவது கிடையாது இதையெல்லாம் இன்றே சரி செய்து விட்டோம் ஆனால் இனிமேல் ஒருபோதும் அவர்களை நினைத்தாலும் அவர்களால் எந்த ஒரு தவறையும் செய்துவிட முடியாது ஏதோ ஒரு பிரச்சனைக்குள் சிக்கி தவிர்த்திருக்கிறாய் என்பது உண்மை ஆனால் அது என்ன விஷயம் என்று உனக்கு தெரியாது கேட்கும் போது பொய்யை மட்டும் சொல்லி இதிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என்று யோசிக்கின்றவர்களை தவிர ஒருபோதும் எதையும் அவர்கள் பெரிதாக சிந்திக்கவில்லை அத்தனையும் தனக்கு நல்ல முடிவை கொடுத்து விட்டதாக அவர்கள் உணர்கின்றார்கள் ஆனால் இவர்கள் வாழ்க்கையில் இத்தனையும் ஒரு நிலை வரும்போது இந்த இந்த கருப்பண்ணான நினைக்கவில்லை போய் சொல்லக்கூடாது மற்றவரிடத்தில் எதையும் மறைக்க கூடாது உண்மையை சொல்லி வருகின்ற பிரச்சனைகளை என்று எத்தனை இந்த குழந்தை எடுத்து கொண்டிருக்கிறேன் ஆனால் சூழ்நிலையை பொறுத்து சற்றென்று போய்தான் முதலில் சொல்கிறார்களே தவிர அதே நேரத்தில் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள துணிச்சல் இல்லாமல் அதை எப்படியாவது தவிர்த்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார்களே தவிர அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ள இவர்கள் ஒத்துழைப்பை கொடுக்கவில்லை அதனால் இந்த நேரத்தில் உனக்கு என்னென்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள முடியும் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும் என் பிள்ளையை அத்தனையும் உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கட்டும் அத்தனை விஷயங்களும் உனக்குள் மன மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கட்டும் எந்த நேரத்திலும் எதையும் என் பிள்ளை இழந்துவிட்டோம் என்ற எண்ணம் உனக்குள் வேண்டாம் அவர்கள் மனதில் இருந்த காயங்களுக்கு நான் முற்றுப்புள்ளியை வைத்து விட்டோம் ஆனால் இனி என்ன நடந்தாலும் அத்தனையும் உனக்கான தீர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே என் அன்பு குழந்தையே உன் கருப்பன் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்போதுமே உனக்கான சந்தோஷங்களை நிறைவாக கொடுக்கட்டும் உனக்கான வெற்றிகளை நிச்சயமாக ஒன்று சேர உன் வாழ்க்கையாக்கி தரட்டும் இனி நடக்கின்ற நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை பேரதிசப்படுத்தட்டும் நடக்கின்ற நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனிமேல் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும் என் குழந்தையே நானாக இந்த வாழ்க்கையில் எப்போதும் உன்னை தேடி வர தயாராக இருக்கிறேன் என்றால் அந்த நேரத்தில் நீ எல்லாவற்றையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் ஒன்று சேர கற்று கொடுக்க வேண்டும் அத்தனை உண்மைகளையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவென்று நிறைவாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் இதுவெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் மாற்றங்களை ஒன்று சேர உணர்த்தி கொடுக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும் இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ துணிச்சல்களையும் உன்னை சூழ்ந்து வந்து யார் என்ன பொய் சொன்னாலும் அது என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே என் செல்ல குழந்தையே இந்த கருப்பன் சொன்ன விஷயத்திற்கு இப்போது தீர்வினை என் பிள்ளை நீ தந்து விடுகின்றேன் இவர்கள் சொன்னது எல்லாம் பொய் என்று உனக்கு தெரியும் எனக்கும் தெரியும் அப்படியானால் இனிமேல் இவர்கள் செய்த விஷயங்கள் என்னவென்று நான் உனக்கு சொல்கிறேன் இதற்கு தீர்வினையும் கருப்பன் சொல்கின்றேன் என் தங்க பிள்ளையே ஒரு பிரச்சனை இவர்களுக்கு வந்ததோடு மட்டுமல்லாமல் அந்த பிரச்சனையை உன்னிடத்தில் சொல்லும்போது அது அவர்களுக்கு மிகுந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்கின்றது மிகுந்த மன வருத்தையும் வேதனையும் அது அவர்களுக்கு கொடுக்கின்றது உன்னிடத்தில் சொன்னால் அதை நீ எப்படி எடுத்துக்கொள்கின்றாயோ எப்படி எதனை ஏற்றுக்கொள்கிறோயோ என்று தெரியாமல்தான் அவர்கள் அங்கே விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள் என் அன்பு குழந்தையை எதுவானாலும் உனக்கு நான் கொடுத்த துன்பங்களை எல்லாம் புரிந்து கொள்ள எப்போதுமே நேரம் உனக்கு வந்துவிட்டது உன்னை சுற்றி நான் உனக்கு என்னென்ன விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் கொடுக்கிறேன் என்பதை முதலில் புரிந்து கொண்டால் எப்போதும் உன் குடும்பத்தில் இருக்கின்றவரிடம் எல்லா பிரச்சனைகளும் எதிர்கொண்டு அனைத்தையும் நீ தீர்வினை தேடி இருக்க வேண்டுமல்லவா உன் பிரச்சனை என்னிடத்தில் சொன்னால் நான் உனக்கு தீர்வு கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு அந்த பிரச்சனைகள் அவர்கள் சொன்னவுடன் இப்படியா செய்தாய் என்று நீ அந்த பழியை அவர்கள் பக்கம் திரும்பி திரும்பி விடுவதனால்தான் எந்த ஒரு விஷயத்தை முன்னிடத்தில் இவர்கள் சொல்வதை தவிர்க்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் இனிமேலாவது என்ன நடக்கிறது எதனால் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொண்டு அவர்களுக்கு நீ தீர்வினை கொடுக்க தயாராகிவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த அனைத்து துன்பங்களையும் நிச்சயமாக தீர்த்துவிடும் எந்த பொய்யும் இவர்கள் சொல்லிவிட மாட்டார்கள் எதுவாக இருந்தாலும் என் பிள்ளை சொன்னால் தான் நமக்கு தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்குள் வந்துவிடும் சொல்லும் போது அவர்களுக்கு நல்லதொரு நல்லதொரு மனதெளிவும் அதனால் இதனை என்னவென்று உணர்ந்திட இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று புரிந்து கொண்டிட நீ எப்போதும் தெளிவான எண்ணத்தோடு இருந்து கொண்டே இரு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நாம் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடி வந்து செல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்பதையும் நீ மறந்துவிடக் கூடாது இவர்கள் பிரச்சனையை சிக்கி தவிர்ப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னிடம் சொன்னால் அது மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுத்துவிடும் என்று பயந்து இப்போது அது மிகப்பெரிய வேதனையை அவர்களுக்கு கொடுத்துவிடும் அவர்களின் பிரச்சனைகளுக்கு யாருமே ஆதரவுக்கு இல்லை என்று அவர்கள் எந்த ஒரு துன்பத்தையும் பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லை என்கின்ற உணர்வு அவர்களுக்கு வந்துவிட்டது இந்த உணர்விலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று இந்த நிலையிலிருந்து அவர்களை நீ வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் எப்போதும் சொல்வது போல அவர்களுக்கும் நல்ல விஷயங்களைப் பற்றி எடுத்து சொல்ல வேண்டும் இந்த வாழ்க்கையின் நன்மைகளை நல்ல விஷயங்கள் வைத்திருக்கின்றது அது நமக்கு கொடுக்கும் என்பதை அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் இதையெல்லாம் புரிந்து கொண்டால்தான் இவர்களின் வாழ்க்கை நிச்சயமாக எப்போதுமே சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்வாய் என் அன்பு குழந்தையே உன் அப்பன் கருப்ப நான் சொன்ன விஷயம் இப்போதாவது உனக்கு புரிகின்றதா எதுவாக இருந்தாலும் நான் சரியான பக்குவத்தோடு ஏற்றுக்கொள்ளும் போது அந்த எண்ணம் நமக்கு நல்லதொரு மனநிலை என்றும் என்றென்றும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் இருக்கின்றவர்கள் எப்போதுமே நமக்கு எப்படி ஆதரவினை கொடுக்க எதிர்பார்க்கின்றோமோ அதே போல் நாமும் கொடுக்க வேண்டும் அல்லவா என்பதை புரிந்து கொண்டால் அது போதும் இனி எந்த நிலை வந்தாலும் இந்த வாழ்க்கையில் அத்தனை நிலையும் கடந்து நீ சந்தோஷமாக வாழ கற்றுக்கொண்டால் அதுவே நமக்கு போதும் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் இனி உனக்கே உனக்கான உண்மைகளை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதை நீ உணர்ந்துவிட்டால் விட்டால் போதும் சரிவராத விஷயங்கள் என்று இந்த வாழ்க்கையில் எதுவும் கிடையாது தெரியாத கஷ்டங்கள் என்று இந்த வாழ்க்கையில் எதுவும் கிடையாது எதுவாக இருந்தாலும் அத்தனையும் நிச்சயமாக உனக்கு மிக நம்பிக்கையை ஒன்று சேர கொடுக்கட்டும் மிகுந்த சந்தோஷத்தை என்றும் இந்த வாழ்க்கையாகி தரட்டும் எல்லாவற்றையும் உனதாக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு நிறைவானதாக்கி தர வேண்டியது உன் அப்ப நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்